பழைய ஏற்பாட்டில் யோசேப்பு என்பவர் எகிப்திய நாட்டில் பெருமதிப்பு பெற்று யோசேப்பிடம் போங்கள் என்று பார்வோன் மன்னர் கூறுமளவுக்கு சிறப்பு பெற்றவர். ஆனால் அதே பெயரைக் கொண்டிருந்த புதிய ஏற்பாட்டு யோசேப்புக்கு அந்த பெயரிலிருந்த வளமை அவர் வாழ்க்கையில் கிடைக்கவில்லை. அவர்தம் வாழ்க்கையிலும் பல கனவுகள் வந்தன. ஆனால் எல்லாமே சோக கனவுகள், சோதனை கனவுகள், தியாக கனவுகள். மேலும் தாவீதின் குலத்தவரும் குடும்பத்தவருமாய் இருந்தார் என்று விவிலியம் கூறினாலும் பெருங்காயம் இருந்த கலமாகவோ அவர்தம் வாழ்க்கை அமைந்தது. அவருக்கு தங்கமான குணம் இருந்தாலும் தங்கமோ வெள்ளியோ அவரிடம் இருக்கவில்லை. ஆனால் அவர் தம் வாழ்வில் புது வசந்தம் வீசுவதாக தெரிந்தது. அது கன்னிமரியாளுடன் மண ஒப்பந்தமான அன்று தொடங்கியது. ஆனால் அவரது கனவுகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தது போல் வந்த செய்தி காட்டுத்தீயென நாசரேத்து முழுவதும் பரவியது. யோசேப்புக்கு திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த மரியா திருமணமாவதற்கு முன்பே தாய்மை பேறு அடைந்திருந்தாள். இதுவும் அவருக்கே தெரியாமல். ஊரில் ஊமை என்று இதுவரை கேலி செய்யப்பட்ட யோசேப்பு உண்மையாகவே வாய்மொழி மெளனியானார். யாரையும் சந்திப்பதற்கோ பேசுவதற்கோ ஏன் வேலைக்குச் செல்வதற்கோ கூட அவரால் இயலவில்லை. ஒரு பக்கம் கன்னிமரியாள் மேல் கொண்ட அன்பு, அச்சம், மரியாதை, மறுபக்கம் தவறு செய்யாத தன்மீது வரக்கூடிய அவப்பெயர். இரவு பகல் தூங்காது இருதலை கொள்ளியாக தவித்த வேளையில் வானதூதர் ஒருவர் கனவிலே வந்து அவரது ஐயத்தை போக்கினார். யோசேப்பின் வாழ்க்கை தொடர்ந்து ஒரு புதிராகவும் போராட்டமாகவும் இருந்தது. குழந்தையை ஆலயத்திற்கு எடுத்துச் சென்றபொழுது மங்களமான அருள்வாக்குகளை கேட்டாலும் குழந்தைக்கும் தாய்க்கும் நேரவிருந்த துன்பங்களைப் பற்றி கேட்டு அவர் மனம் கலங்கினார். கீழ்த்திசை ஞானியர் வந்து சென்றபின் குழந்தையையும் தாயையும் இரவோடு இரவாக எகிப்துக்கு கூட்டிச் செல்ல வேண்டிய ஆணை பெற்றார். அங்கே எதிர்பாராத சூழ்நிலையில் எந்தவிதமான உறவும் தொடர்பும் இல்லாத நாட்டில் எப்படி அவர்களை பேணிப் பாதுகாத்தார் என்று தெரியவில்லை. தொடர்ந்து அவர்கள் சொந்த நாட்டுக்கு திரும்ப வேண்டும் என கட்டளை வர முதலில் யூதேயாவுக்கே சென்றனர். ஆனால் சூழ்நிலை காரணமாக வடக்கே இருந்த கலிலேயாவுக்குச் சென்று குடியேறினர். இவ்வாறு இயேசு பெருமான் கன்னிமரியா ஆகிய இருவரின் தியாகத்திலும் யோசேப்பு நிறைபங்கேற்றார். யோசேப்பின் வாழ்க்கையைப் பற்றி இதற்கு மேல் எதையும் நற்செய்திகள் தெரிவிக்கவில்லை. இயேசுவின் அரவணைப்பிலும் கன்னிமரியாளின் பணிவிடையிலும் யோசேப்பு உயிர் நீத்தார் என்று பாரம்பரியம் கூறுகிறது. எந்த மரமும் சாய்ந்த பக்கமே விமுகின்றது என்ற நியதிப்படி இவரது வாழ்க்கையின் முடிவும் தியாகத்தின் கொடுமுடியாகவே அமைந்தது என்று நாம் நம்பலாம். இதன் பின்னணியில் துறவிலே உறவு கொண்ட இத்திருக்குடும்பத்தை எல்லா குடும்பங்களும் பின்பற்ற வேண்டும் என திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் நமக்கு அறிவுரை தந்திருப்பது மிகவும் ஏற்புடையதாகும். சிறப்புச் சிந்தனை.
இம்மூவரின் வாழ்விலும் தொடக்க முதல் இறுதி வரை அத்தனையும் எதிர்பாராத சிக்கல்களும் எதிர்ப்புகளும் தோன்றின. இவை அனைத்தையும் சகிப்புத்தன்மையோடும் மாறாத அன்புள்ளத்தோடும் சந்தித்து வாழ்க்கையின் இறுதியில் வெற்றி வாகை சூடினர். இம்மூவருமே பிள்ளை தாய் தந்தை என்னும் நிலையிலுள்ள நம் அனைவருக்கும் சிறந்த எடுத்துக்காட்டுகளாக, வழிகாட்டிகளாக இருக்கும் தகுதி பெற்றவர்கள். ஒவ்வொருவரும் மற்ற இருவருக்காக வாழ்ந்து தங்களுக்கும் மானிடர் அனைவருக்கும் உயர்வு தேடித் தந்துள்ளனர். இவர்கள் சிறப்பாக அன்பு என்ற ஒன்றையே வாழ்க்கையின் அடித்தளமாய் அமைத்துக் கொண்டவர்கள். தான் என்னும் உணர்வை அழித்து மற்றவர்களுக்கு வாழ்வு தந்தவர்கள். இத்தகைய அன்பை நாமும் வாழ்ந்து காட்டுவோம்.